அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித 'ஜம்ஜம்' தண்ணீர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இஸ்மாயில் நபியின் தாயாருக்கு, அதாவது ஹாஜர் அம்மையாருக்கு கருணை புரியட்டும். அவர்கள் மட்டும் அல்லாஹுடைய அருளால் பொங்கி வந்த 'ஜம்ஜம்' தண்ணீரை அள்ளி எடுத்து தம் தோள்பையில் வைக்க அவசரப்பட்டிருக்காவிட்டால் 'ஜம்ஜம்' கிணறு பூமியின் மேல் பரப்பில் ஓடிக்கொண்டிருக்கும், ஒரு ஊற்றாக ஆயிருக்கும். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3362 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய குழந்தை இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாகம் தீர்க்கப்படுவதற்கு ஏற்படுத்தப்பட்டது தான் புனிதமான 'ஜம்ஜம்' என்ற அந்த நீர். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகியும் வற்றா ஊற்றாக அது என்றென்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர்கள் ஒரு காலத்தில் குடித்த இந்த 'ஜம்ஜம்' தண்ணீர் பலரால் குடிக்கப்பட்டு, பல்லாயிரக்கணக்கான மக்களால் குடிக்கப்பட்டு, பல லட்சக்கணக்கான மக்கள், இன்றைக்கு பல கோடிக்கணக்கான மக்கள் குடிக்கின்ற அளவுக்கு ஒரு வற்றா ஜீவ ஊற்றாக அது இருக்கின்றது. அந்த அளவிற்கு அதனுடைய மகத்துவம் உயர்வானது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இமாம் ஜுஹுரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஹதீது கலை வல்லுனர். ஹதீதுகளை மரணம் செய்த ஹாஃபிலாகவும் இருந்தார்கள். அவர்களுடைய மனப்பாட ஆற்றலை கண்டு வியந்த இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களது ஆசிரியர் யஹ்யா இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஹதீதுகளை மனப்பாடம் செய்வதில் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறந்தவரா, இமாம் ஜுஹ்ரி அவர்கள் சிறந்தவரா என்று கேட்டார்கள். அதற்கு யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், சந்தேகமே வேண்டாம், இருவருமே சிறந்த ஹாஃபில்கள். எனினும் இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஆரம்பத்தில் எந்த ஹதீதை மனப்பாடம் செய்தாலும் அடுத்த நொடியே மறந்து விடுகின்ற மறதியால் மிகவும் அவதிப்பட்டு வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் தங்களது கனவிலே ஜம்ஜம் நீரை குடிப்பதைப் போல் கனவு கண்டார்கள். அதுவும் இஸ்மாகுல் உலு என்ற முழுமையாக அங்க தூய்மை செய்து 4 ரக்காத்துகள் தொழுது மனப்பாட ஆற்றலை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஜம்ஜம் தண்ணீரை குடித்தார்களாம். அதன் பின்னர் தாம் அடுத்தவரிடத்தில் இருந்து கேட்ட எந்த நபிமொழிகளும் மறக்காமல் நினைவில் பதிந்திருந்தது என்று அவர்களே சொன்னார்கள். இந்த தகவலை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் எடுத்து சொன்னார்கள். ஒரு மிகச்சிறந்த ஆற்றலை ஜம்ஜம் தண்ணீர் கொடுக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது. அந்த தண்ணீர் பசியை போக்கக்கூடியதாகவும் பல நாட்கள் உணவு ஏதும் சாப்பிடாமல் ஜம்ஜம் தண்ணீரை மாத்திரம் அருந்தி வாழ்ந்தவர்களும் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட புனிதமான ஜம்ஜம் தண்ணீரை அதிகமாக அருந்துகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.